Welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க மல்லிகை செடிங்க தாங்க. அது எவ்வளோ பூத்து குலுங்கிட்டு இருக்கு பாருங்க. நல்ல சீசன் இப்போ, செம்மையா பூக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு மழங்கிட்ட பூக்குதுங்க. நான் வச்சிருக்கிறது மூணு வெரைட்டி ஆஃப் மல்லிகை செடி வச்சிருக்கேன். இந்த மல்லிகையில் அப்படி என்ன மனம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமான மனங்கள் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். அதாவது நம்ம தோட்டத்தில் வந்து மாடி தோட்டத்தில் குண்டு மல்லி இருக்கு. இன்னொன்று வெரைட்டி ஆஃப் குண்டு குண்டு மல்லி, அது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குங்க குண்டா. மூணாவது வந்து இருவாட்சி இருக்கு. இது எல்லாமே இருவாட்சி பூக்கும் போது பார்க்கணும். மொட்டா இருக்கிறத விட அது பூக்கும் போது ரொம்ப அழகா இருக்கும். இப்படியாப்பட்ட மல்லிகையை பற்றி நம்ம பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோங்க. நம்ம மல்லிகை தோட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, மல்லிகை தோட்டம் இருக்கிற இடத்துல எல்லாமே ரதியும் மன்மதனும் குடியிருப்பதாகவும் சொல்றாங்க. புராணங்கள்ல புராணங்களை இதை பத்தி தாங்க பேசுறாங்க. ரதியும் மன்மதனும் அந்த மல்லிகை தோட்டத்துல குடியிருக்குன்னு சொல்றாங்க. அப்படி என்ன இருக்கு மல்லிகை தோட்டத்துல என்றதை பத்தி இப்ப பார்ப்போம். நம்ம செடியை வைக்கிறது வளர்க்கறது என்றதெல்லாம் பத்தி கடைசியா பார்த்துப்போம். ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க ரதியும் மன்மதனும் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. ஏன்னா இந்த மல்லிகை தோட்டத்துல ஆஹ் அந்த ரதியும் மன்மதனும் இருக்கிறதால நம்ம மல்லிகை செடி பக்கத்துல அந்த தோட்டத்துல உலாவினாலே நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்றதை பார்க்கலாம் வாங்க. பெண்கள் வந்து மல்லிகை பூவை தலையில சூடி இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, நம் தாம்பத்தியம் வந்து ஒரு சிறப்பா இருக்கும்னு சொல்றாங்க நம் முன்னோர்கள். அதனால தாங்க மல்லிகை பூ வந்து பல இடங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். கல்யாணம் முடிஞ்ச உடனே கல்யாணத்துக்கே நம்ம வந்து பூக்கள், இயற்கையான பூக்கள் சூடும்போது தான் அது ஒரு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் மல்லிகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த காலத்துல எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. அதுல எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லைங்க. நல்ல அழகான மல்லிகைப்பூ தலையில சூடும்போது சூப்பரா இருக்கும். இந்த மல்லிகையால என்ன நடக்கும்னு நம்ம முன்னோர்கள் முன்னாடியே கணிச்சு சூப்பரா சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன ரதியும் மன்மதனும் வாசம் செய்யும் இடம் மல்லிகைன்னு சொல்லிட்டு, அதனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஆஹ் மல்லிகை தலையில் மல்லிகை பெண்கள் தலையில சூடும்போது அது வந்து ஆண்களை ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த மல்லிகை செடிக்கு இருக்குங்க. அதனால வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து சோபனம், அதாவது முதலிரவு அன்னைக்கு தலையில் நிறைய மல்லிகை சூடி செல்லும் பொழுது இயற்கையாகவே ஆண்களை கவரக்கூடிய தன்மை இருக்கிறதால ஆஹ் குழந்தை பேர் என்பது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கும்னு சொல்றாங்க. முக்கியமான விஷயம் இதுதாங்க, குழந்தை பேர் கிடைக்கணும். இந்த காலத்துல குழந்தை பேர் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இயற்கையான பூக்கள் சூடாம இருக்கிறதுக்கு கூட ஒரு காரணமா இருக்குமோ அப்படின்னு தோணுதுங்க. ஆஹ் குழந்தை பேரு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மல்லிகையை நம்ம வந்து ரெகுலரா நம்ம தலையில சூடும்போது ஆண்களை கவர்ந்து நம்ம உடலுறும் போது ஒரு நல்ல ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கும் பாருங்க. இருக்கும்போது குழந்தை பேர் ஈஸியாக கிடைக்கும். நம்ம பெரியோர்கள் கணித்து தான் அப்பெல்லாம் வந்து மல்லிகை தலையில சூடி இருக்காங்க பெண்கள். முக்கியமான விஷயங்க இது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களா, நம் முன்னோர்கள்லாம் தம்பதிகள் இரண்டு பேரையுமே மல்லிகை தோட்டத்துல போய் கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு வாங்க சொல்லிட்டு அனுப்பிச்சுடுவாங்களாம். அந்த மல்லிகையோட நறுமணம் என்ன செய்யணும்னா உடலில் பல மாற்றங்களை ஏற்பட்டு குழந்தை பேர் உண்டாகிறதுக்கு வாய்ப்பை கொடுக்கும்னு சொல்றாங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. காலத்துல வந்து குழந்தை பேர் என்றது ரொம்ப ரொம்ப அரிதா இருக்குங்க. நிறைய பேர் குழந்தை இல்லை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் இது சிம்பிளான ஒரு ட்ரீட்மெண்ட், பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட் நம்ம டாக்டர் கிட்டலாம் எடுக்கிறோம். ஒரு ஒரு மாசத்துக்கு நம்ம மல்லிகை சூடும் போது அந்த பலன் கிடைக்கும்னா கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மல்லிகை சூடுறதால தம்பதியோட அந்யோன்யம் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மல்லிகையால என்னென்ன ஆரோக்கிய குணங்கள் இருக்குன்றதை பத்தி பார்க்கலாம். இந்த மல்லிகை தலையில சூடும் போது என்னன்னா மன அழுத்தம் குறையுதுன்னு சொல்றாங்க. அதோட வாசனை நுகரும் போது நமக்கு டிப்ரெஷன் எல்லாமே குறைஞ்சு போயிடும் சொல்றாங்க. அதனாலதான் என்ன மல்லிகை தோட்டத்துக்கிட்ட போய் நீங்க உட்காந்து பாருங்க. நம்ம மாடியில இருக்க செடிக்கிட்ட கூட நான் உட்காரும் போது அது நல்லா அதோட மனம் வந்து எப்பவுமே ஒரு சுகந்தமான மனம் வந்து நமக்கு மனசுக்கு ஒரு அமைதியை தருங்க. அதனால தலையில மல்லிப்பை சூடி வச்சுக்கணும்ன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் உடம்பு சூடை தணிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மல்லிகைப்பூக்கு இருக்குங்க. பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மன அழுத்தம் இருக்கும் போதும் உடல் சூடு இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணனா ஒண்ணுமே ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பமான அளவிற்கு மல்லிகைப்பூவை தலையில சூடும் போது இந்த மன அழுத்தம் சூடு எல்லாமே குறைஞ்சிடும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. அதாவது பால் கட்டிக்கிச்சுன்னா என்ன ஆகும், பயங்கரமா வலிக்கும், மார்பகங்கள் ரொம்ப வலிக்குங்க. அந்த ஒரே அதாவது என்னென்ன ஹார்ட் அட்டாக் வர மாதிரி அந்த அளவுக்கு ஒரு வலி இருக்கும். இது நிறைய பெண்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்களா, நம்ம முன்னோர்கள் இதுக்கு ஒரு வைத்தியம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா அந்த மல்லிகைப்பூவை அரைச்சி அந்த மார்பகத்தை சுத்தி பத்து மாதிரி போடும்போது அந்த பால் கட்டி இருக்கிறது அப்படியே இலகி வெளியில வந்துடும் சொல்றாங்க. நமக்கும் நல்ல வலி இல்லாம ரிலீஃப் கிடைக்கும். இது நான் சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. நாங்க வந்து என்ன மல்லிகைப்பூ வந்து மார்பகத்தை சுத்தி வச்சுட்டு பிளவுஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா அது கூட உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதை விட பலன் இந்த அரைச்சி போடுறதான்றது இப்போதான் எனக்கு தெரியுது. ஆனா எல்லாருமே சொல்லியிருக்காங்க, மார்பகத்தை சுற்றி அந்த மல்லிகைப்பூ சுத்தி வச்சீங்கன்னா பால் கட்டியிருக்க தாய்மார்களுக்கு அது இலகி பால் வெளியேறும்னு சொல்றாங்க. இது நிஜமான உண்மைதான், நான் கண்கூடா பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாம மல்லிகை எண்ணெயை வாங்கி நம்ம தடவும் போது புண், அரிப்பு, சரும அலர்ஜி இதுக்கு எல்லாமே குணம் சொல்றாங்க. பெண்களுக்கு வந்து கருப்பை பிரச்சனை இருக்கும் பாருங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா இந்த மல்லிகையை பூவை வந்து நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணி அதை வந்து தேனில கல க க கரைச்சி அப்படி த தடவி நாக்க தடவி தண்ணி குடிச்சிங்கன்னா இந்த பெண்களுக்கு கருப்பை பிரச்சனைகள் எல்லாமே போயிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மல்லிகை பூவை நம்ம என்ன பண்ணணும், நிழல்ல உணர்த்தி நல்லா பொடியாக்கிட்டு ஒரு வெந்நீரில் கலந்து குடிக்கும்போது சிறுநீரக கல் கரையும் சொல்கிறாங்க. அதோட நீர் சுருக்கு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. நம்ம நிறைய நேரம் வெளியில போயிருக்கும்போது தண்ணி குடிக்காம இருந்தா நீர் சுருக்கு மாதிரி இருக்கும், அதாவது சிறுநீர பாதையில ஒரு வலி மாதிரி இருக்கும். அதுக்கும் இந்த ம மல்லிகைப்பூ பொடியை தே தேன்லேயோ அல்ல வெந்நீர்லையோ கலந்து குடிக்கும்போது நீர் சுருக்கு, நீர் பாதைகள் எரிச்சல் எதுவாக இருந்தாலும் சளியாயிடும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மல்லிப்பூவை தேனா தேநீராக குடிக்கிறதுக்கு தெரியும் உங்களுக்கு, மலை ட்ரீட்மெண்ட்டுன்னு சிலதெல்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. தேநீரில் ஒரு நாலு பூ போட்டு நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ ஏதாவது போட்டு கலந்து குடிக்கும்போது என்ன ஆகும்னா வயிற்றில் இருக்க அத்தனை பிரச்சனைகளும் தீரும்னு சொல்கிறாங்க. வயிற்றில் புழுக்கள் இருந்தால் கூட அது அழிந்து விடும்னு சொல்கிறாங்க. இவ்வளோ ஒரு சிறப்பான மல்லிகைப்பூ பாருங்க. இப்போ இந்த மல்லிகை செடியை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து இப்போ பீக் சம்மர் சூப்பராக பூக்கள் பூத்து இருக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு மழம் கிட்ட எனக்கு கிடைக்குதுங்க. ஆனால் பறி பறிக்க தான் எனக்கு சில டைம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மல்லிகை செடியை என்ன பண்ணலாம் அப்படின்னா கட்டிங்கில் போட்டு நம்ம சூ ஈஸியாக வளர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது என்ன இப்போ வந்து நம்ம நிறைய டெவலப் பண்ணலாம். ஆனால் இப்போ எதுவுமே நம்ம கட் பண்ணக்கூடாதுங்க. எல்லாமே இந்த கத்திரி வெயில் போன பிறகு தான் நம்ம அதை டெவலப் பண்ணணும். நிறைய பேருக்கு டெவலப் பண்ணி கொடுக்குறோன்னு நினச்சிட்டு இருக்கேன். இது மட்டும் மூணு வெரைட்டி ஆஃப் மல்லிகை மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் அடுக்கு பதினாறு அடுக்கு மல்லி இருக்குது. அப்புறம் நித்திய கல்யாணின்னு சொல்லிட்டு நாங்கள் நித்திய கல்யாணி தான் சொல்வோம், அந்த மல்லி இருக்குது. நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மல்லி இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம மல்லிக்கு மாடிக்கு வந்தாலே இப்போ எக்கச்சக்கமான பூக்கள். அதுவும் இப்போ வந்து இப்போ பர்டிகுலராக வந்து என்னென்னா மல்லிகை பூ தாங்க எக்கச்சக்கமாக பூத்திருக்கு. இந்த மாதிரி பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, கரெக்டான நேரத்தில் கவாத் பண்ணணும். கவாத் பண்ணிட்டு ம தொழு உரம் தாங்க, என்பிகே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த தொழு உரத்தில் எக்கச்சக்கமான என்பிகே இருக்குது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம தெளித்து விட்டால் கூட போதுங்க. இன்னும் கேட்டால் இது புதர் மாதிரி பயங்கரமாக வளர்ந்து போனதால் என்னால் உள்ளே போய் அதுக்கு எரு வைக்க முடியல. அப்படியே மேலே தான் அப்படியே தெளித்து விட்டுருந்தாங்க. அதிலே இந்த வாட்டி சூப்பராக பூக்கள் பூத்திருக்கு. ரொம்ப அழகான பூக்கள் நம்மளோட மாடி தோட்டத்தில் ரொம்ப நல்லா பூத்திருக்குங்க. இந்த மாதிரி மருத்துவ குணம், நம்மளோட manachor Ve நீக்கக்கூடிய இந்த மல்லிகை இருக்கிறதால தான் அந்த காலத்தை மல்லிகைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. மல்லிகை நாம் என்ன பண்ணியிருக்கோம், தலையில சூடுறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். எத்தனை விதமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ நாட்டில் நடக்கிற பெரிய பிரச்சனையான குழந்தை பேர் இல்லாதது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. அதுக்கு ஒரு நல்ல தீர்வாக, அதாவது ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த தீர்வை நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. அதனால மல்லிகை பூவை வாங்கி கொஞ்சமாவது டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தலையில வச்சா கூட போதும். அதோட மனம் வந்து தலைவலியை போகக்கூடிய தன்மை கூட இருக்குன்னு சொல்றாங்க. சில பேருக்கு எனக்கு மல்லிகை பூ வச்ச தலைவலிக்குன்னு சொல்றாங்க. ஆனா அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த பூவோட வாசம் அப்படியே நமக்கு வந்து ஒரு சுகந்தமா இருக்கிறதால மல்லிகை வந்து வைக்கும்போது நமக்கு தலைவலி கூட போகும்னு சொல்கிறாங்க. நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க கூட இந்த மல்லிகை பூவை வந்து காய வச்சு பொடியை வந்து தேனில் கரைச்சி நம்ம சாப்பிடும்போது அந்த நரம்பு தளர்ச்சி கூட குணமாகும்னு சொல்கிறாங்க. இப்போ மல்லிகை எண்ணெய் கூட நமக்கு கிடைக்குதுங்க. அந்த எண்ணெயை வாங்கி கூட நம்ம என்ன பண்ணலாம், தலையில் தேய்ச்சிக்கிறதோ தேங்காய் எண்ணெயோட சேர்ந்து தடவும் போது நல்ல ஒரு நறுமணம் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா தூக்கத்தை இந்த தலையில் அந்த எண்ணெயை தடவும் போது நல்ல தூக்கம் வரும்னு சொல்கிறாங்க. தூங்கும் முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், கைகள் கால்களில் கூட இந்த ம மல்லிகை எண்ணெயை வந்து நம்ம தடவிட்டு இருந்தால் கூட நல்ல தூக்கம் வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வழியில நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, எண்ணெயை விளக்கு ஏ ஏற்றும் போது என்ன பண்ணால் அந்த எண்ணெயை விட்டுட்டு விளக்கு ஏற்றும் போது என்னன்னா அதுவும் நமக்கு நன்மையை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. மல்லிகையை வந்து நம்ம சின்ன தொட்டியில கூட வச்சு வளர்க்கலாங்க. ஏன்னா வந்து நமக்கு அதுக்கு தேவையான தண்ணீரையும் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்புறம் உரங்கள் கொடுக்கும்போது சின்ன செடியில கூட எக்கச்சக்கமான பூக்கள் பூக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம மாடி தோட்டத்திலே கூட நான் வச்சிருக்கிறது கொஞ்சம் சின்ன செடிங்க தான். எல்லாத்துலேயுமே எவ்வளோ பூக்கள் பாருங்கள். ஒரு ஒரு நுனியிலையும் ஐந்து ஆறு மொட்டுக்கள் மொத்த மொத்தமாக இருக்குது பாருங்கள். இன்னும் கேட்டால் நான் எல்லா பூ மொட்டையும் பறிச்சுட்டேன். பறிச்சதுக்கப்புறம் நாளைக்கு பூக்க வேண்டிய பூக்கள் எல்லாமே பாருங்கள். இதுதான் குண்டு குண்டு மல்லி, பெருசாக இருக்குது பாருங்கள். அது பூத்தாலே இவ்வளோ பெருசு இருக்குங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இயற்கையான முறையில் பூக்க பூக்க பூக்கும் பூக்களை வச்சாதான் அதோட மருத்துவ குணமும் நமக்கு நல்லா கிடைக்குன்றதை பற்றி இந்த வீடியோலேருந்து நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. Okay, bye.